நண்பர்களே, இன்று நம்மால் ஒரு அற்புதமான சிவன் கோயிலுக்கு பயணம் செய்வோம். அது மதுரையில் மேல்மாசி வீதியில் அமைந்துள்ள இம்மனையும் நன்மை தருவார் திருக்கோயில். இந்த கோயிலுக்கு வரும்போது நீங்கள் சாதாரண கோவில் அனுபவத்தை விட வேறு விதமான உள்ளூரான அமைதியும் ஆன்மீக மகிழ்ச்சியும் காணப்போகிறீர்கள். இந்த கோவிலின் சிறப்பு என்ன என்றால், இதோ சிவபெருமான் இங்கு சாதாரணமாக அல்ல, பூமியில் கைலாசம் என்று புகழப்படும் அளவில் புனிதமாக இருக்கிறார். இதுதான் இந்த கோயிலின் மாயாஜாலம். சாதாரண கோவில்களில் சிவலிங்கம் கிழக்கு நோக்கி இருக்கிறது பெரும்பாலும் வழக்கம். ஆனால் இக்கோயிலில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. சிவலிங்கம் மேற்கு நோக்கி உள்ளது. அதனால் பக்தர்கள் சிவலிங்கத்திற்கு பின் பக்தி செய்யும் அதிசயம் உண்டு. அது மனதுக்கு ஒரு புதுவித அசைவை தருகிறது. மேலும் சிவனும் பார்வதியும் அமர்ந்திருக்கும் கோலம் லிங்கத்துக்கு பின்புறமே இருக்கிறது. இது ஒரு நேரடி ஆன்மீக கலாச்சாரம் போலவே இருக்கிறது. இந்த கோவிலின் முன் பகுதியில் ஒரு அழகான தசதள வில்வ மரம் வளர்ந்துள்ளது. இது ஒரு தல விருட்சம், அதாவது இந்த கோயிலின் தனித்துவத்தை அழகாக வெளிப்படுத்துகிறது. வில்வ பூக்கள் சிவபெருமானுக்கு மிக முக்கியமானது. அதனால் இந்த மரம் மக்களுக்கு கூடுதலான ஆன்மீக சக்தியை தருகிறது. கோவிலின் முன்னிலையில் இருக்கும் ஸ்ரீ புஷ்கரிணி என்ற தீர்த்தம் பக்தர்களுக்கு புனித நீராடும் இடமாக இருக்கிறது. நீரில் நீந்தும் போது சுயநலனும் ஆன்மீக தூய்மையும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயிலில் பைரவர் தேவனுக்கான விசேஷ பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெறுகின்றன. தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை சம்பக சஷ்டி மற்றும் மார்கழி அஷ்டமி போன்ற நாட்களில் பெரும் பக்தி விழாக்கள் நடைபெறும். அந்த நாட்களில் கோயில் முழுவதும் மகிழ்ச்சி, ஆன்மீகம் பரவியிருக்கும். மற்றொரு விசேஷம் என்னவென்றால், இக்கோயிலில் உள்ள விநாயகர் சித்தி விநாயகர் என அழைக்கப்படுகிறார். அவரது அருள் பெற பலர் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். வைகாசி விசாகம் நாளில் இங்கு முருகனுக்கு நேர்த்திக்கடன் செய்வது வழக்கம். அந்த நாள் கோயிலில் ஒரு பெரிய திருவிழா போலவே இருக்கும். மாசி மாதத்தில் நடைபெறும் சிவராத்திரி மற்றும் பிரம்மோற்சவம் கோயிலின் இரு பெரிய விழாக்கள். இந்த விழாக்களில் பக்தர்கள் கோயிலுக்கு மன்னிதழாக வந்து ஆன்மீக செல்வாக்கை பெறுவார்கள். கோயிலில் உள்ள ஒவ்வொரு அங்கமும் சிறிய சிறிய விஷயங்களும் புனித அர்த்தங்களால் நிரம்பியவை. ஒரு பக்தராக வந்தால் அங்கு அமைதியும் ஆன்மீக சக்தியும் நம்மை சுற்றிவிடும். நீங்கள் அங்கு அமர்ந்தால் சிந்தனைகள் சுத்தமாகி உள்ளத்தில் ஒருவிதமான அமைதி தோன்றும். முழுக்க முழுக்க இந்த கோவில் இம்மனையும் நன்மை தருவார் என்ற பெயரைப் போலவே இங்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் நன்மை வழங்கும் ஒரு தெய்வீக இடமாக இருக்கிறது. இதை உணர்ந்திருப்பவர்களும் இன்னும் வராதவர்களும் இந்த ஆன்மீக பயணத்தை அனுபவிக்க வர வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன். நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்குச் சென்று அங்கு உள்ள அந்த அமைதி, ஆன்மீக சக்தி என்ன என்பதை உணருங்கள். அதன் பிறகு உங்கள் அனுபவத்தை இங்கே பகிர்ந்தால் நன்றாக இருக்கும்.